Welcome to Padma's Video. இன்னைக்கு நம்ம புளிச்சக்கீரை எப்படி கடையிறது தான் பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. புளிச்சக்கீரை சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம புளிச்சக்கீரை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் புளிச்சக்கீரையை எடுத்து அதை நல்லா காம்பு இல்லாம பிச்சுட்டு அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும், பூச்சிலாம் இல்லாம. அடுத்து இதை வாஷ் பண்ணணும். ஒரு நல்ல பெரிய பாத்திரத்துல நீங்க கீரையை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. அப்போ அதுல இருக்கிற தூசி மண்ணெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் 3-4 தடவை நல்லா அலசிடணும். நான் இப்போ அலசி எடுத்து வச்சிருக்கேன் கீரையை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ இதை நம்ம குக்கர்ல தான் வேக வைக்க போறோம். இப்போ குக்கர்ல போட்டுட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கணும். குக்கரை மூடி வச்சுட்டு ஸ்டீம் வந்த உடனே வெயிட் போடணும். அடுப்பை வந்து சிம் பண்ணிடணும். 10 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணணும். நீங்கள் விசில் விடுறதா இருந்தால் ஒரு 3 விசில் விடலாம். ஸ்டீம் எல்லாம் போயிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். கீரை வெந்த உடனே ரொம்ப கம்மியாயிரும். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மத்து வச்சு கடையணும். நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் கூட அரைச்சிக்கலாம். பல்ஸில் ஓட்டணும். ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப வழவழன்னு இருக்கும். மத்துல கடையும் போது கொஞ்சம் நல்லா டேஸ்டாக இருக்கும். இந்த கீரைக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு இந்த மத்தை வச்சு கடையணும். நான் கீழே இறக்கி வச்சு கடைய போறேன். இப்போ நல்லா கடைஞ்சிட்டேன். அடுத்து இப்போ நம்ம தாளிக்கலாம். இதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கணும். காஞ்ச மிளகாய் நான் 5 எடுத்திருக்கேன். நீங்க வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சல் எடுத்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் பூண்டு எடுத்துக்கணும். நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். நீங்க பெரிய வெங்காயமும் அரிஞ்சு வச்சுக்கலாம். ரெண்டுமே டேஸ்டாக தான் இருக்கும். ஆனால் நிறைய வெங்காயம் பூண்டு போடும்போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அடுத்து கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம தாளிக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அடுத்து கொஞ்சமாக வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள், அடுத்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, அடுத்து நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கணும். இப்போ நம்ம கீரைக்கு தகுந்த உப்பு போட்டிருக்கேன். இந்த வெங்காயத்துக்கும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சீக்கிரமாகவும் வதங்கும். அந்த வெங்காயத்துக்கும் உப்பு சுவை தேவை. ஸோ அதனால கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இதை நல்லா வதக்கிடணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. கடைஞ்சி வச்ச புளிச்சக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும். அடுத்து வந்து நல்லா கெட்டியாகணும். இதை திறந்து வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் தெரிச்சிரும். அதனால மூடி போட்டு மூடி அடுப்பை நல்லா சிம் பண்ணிருங்க. அடி பிடிச்சிரும். அப்பப்ப கிளறி விடணும். நல்லா கெட்டிமா வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நல்லா கெட்டியாக வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த புளிச்சக்கீரையில வந்து நம்ம உப்பும் காரமும் கரெக்டாக அந்த புளிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.